தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel.
பணி புறக்கணிப்பு செய்து இந்த புதுக்கோட்டை மாவட்ட மண்டல அலுவலக கூட்டுறவுத்துறை மண்டல அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று தமிழ்நாடு முழுவதும் இன்று அனைத்து தலைவர் தலைநகரங்களில் உள்ள கூட்டுறவுத்துறை மண்டல அலுவலகம் முன்பாக இன்று இருபத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதாவது ஊதிய உயர்வு குறித்து பதிவாளர் சுற்று சுற்றறிக்கையில் உள்ள குளறுபடிகள் ஏற்படும் காலதாமதம், அங்காடி பணியாளர்களின் இன்னல்கள் மீது தீர்வு ஏற்படாததும் மற்றும் உள்ள இருபத்தி அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஊதிய உயர்வு வெளிப்படைத்தன்மையுடன் சங்கங்களின் வகைப்பாடு செய்யாமல் லாப நட்டங்களை கணக்கில் கொள்ளாமல் முப்பது மூணு பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி ஊதிய ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டு பணியாளர்கள் முப்பது முப்பத்தி ஒன்னு மூணு இருபத்தி மூணு தேதி பெற்று வந்த சம்பளத்தின் மீது இருபது சதவீத ஊதிய உயர்வு அனைவருக்கும் எவ்வித நிபந்தனையுமின்றி அனுமதிக்கப்பட வேண்டும். முந்தைய ஊதிய உயர்வு குறித்து பதிவாளர் சுற்றறிக்கையில் ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு நிதி பயன்கள் வழங்காத சங்கங்கள், நிதி முறைகேடுகளுக்கு உள்ளான சங்கங்கள் மற்றும் தணிக்கை முடிக்கப்படிய முடிக்கப்படாத சங்கங்களுக்கு ஊதிய ஒப்பந்தம் மேற்கொள்ள அனுமதிக்கப்படவில்லை என்றும், இதற்கு காரணமான பணியாளர்கள் வெளியேறிவிட்ட நிலையில் இதர பணியாளர்களுக்கு ஊதியம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் காலம் நிலுவைத் தொகையும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் ஓய்வு பெற்றுள்ள பணியாளர்கள் அனைவருக்கும் உடனடியாக ஓய்வூதியம் வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் அனைவருக்கும் கருணை ஓய்வூதியம் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. ஐந்து ஆண்டுகளை கடந்த நிலையில் ஓய்வு பெற்ற பணியாளர்களின் நலன் கருதி ஐந்தாயிரம் குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், தேவையற்ற இடங்களில் முதல்வர் மருந்தகம் ஏற்படுத்தி தினசரி ரூபாய் ஆயிரத்துக்கு விற்பனை செய்வதை ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதை நடவடிக்கையை கைவிட வேண்டும். சங்கங்களுக்கு இழப்பு ஏற்படுத்தும் விவசாய உபகரணங்கள், வாகனங்கள், தேவையற்ற கட்டிடங்கள் உள்ளிட்ட திட்டங்களின் காரணமாக ஏற்படும் இழப்புகள் அரசால் ஈடு செய்யப்பட வேண்டும். சங்கங்களை நட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் ஏழு சதவீத வட்டி ஆண்டு கணக்கில் சங்கங்களுக்கு வரவு வைக்கப்படாது முறையற்ற பங்கு தொகை வசூலிப்பு, மாதந்தோறும் வட்டி கணக்கீடு செய்வது உள்ளிட்ட மத்திய வங்கிகளின் சுரண்டல் போக்கினை தடுத்து நிறுத்த வேண்டும். பொது பதவி தரம் குறித்து முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் வரை இடமாறுதல் செய்யப்படுவது நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். தவணை தவறிய நகைக்கடன்கள் ஏலம் விடப்பட்டதில் ஏலம் விடப்பட்டதில் ஏற்பட்ட நட்டத்தை செயலாளர்கள் தலையில் சுமத்தி ஓய்வு கால நிதி பயன்களில் பிடித்தம் செய்யப்பட்டு வருவது கைவிட வேண்டும். பிடித்தம் செய்யப்பட்டுள்ள தொகையும் திருப்பி வழங்கப்பட வேண்டும். மேலும் அனைத்து பணியாளர்களுக்கும் சொந்த ஊருக்கு அருகாமையில் பணிபுரியும் வகையில் இடமாறுதலுக்கு வழிவகை செய்ய வேண்டும். தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் பணிபுரியும் பொது விநியோக திட்ட பணியாளர்கள் அனைவரும் சங்க பணியாளர்கள் என்பதால் ஊதிய உயர்வு சங்க பணியாளர்களுடன் இணைந்து அனுமதிக்கப்பட வேண்டும்.
மேலும் காலி சாக்கு விற்பனையை நெறிப்படுத்தி உடனுக்குடன் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நீண்ட காலமாக விற்பனை செய்யப்படாத காரணத்தினால் உண்டான சேதாரங்களின் மதிப்பை வியாபார நட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் வகையில் தக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். இது குறித்து கடிதம் கொடுத்தும் நேரில் பதிவாளர் அவர்களிடம் விளக்கி சொல்லியும் இவர் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், விற்பனையாளர்களுக்கு ஏற்படும் பணிப்பளுவை போக்கும் வகையில் மாதத்தில் குறைந்தபட்சம் பதினைந்து தினங்களாவது வெளிப்பணி முறையில் எடையாளர் வைத்துக் கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும். அங்காடிகளுக்கு தனித்தனியாக பிஓஎஸ் பிஓஎஸ் இயந்திரங்கள் வழங்கப்படுவதுடன் விற்பனையாளர்களுக்கு செல்போன் வாங்கி தரப்பட வேண்டும் மற்றும் நெட் வசதி ஏற்படுத்திக் கொள்ள நிதி உதவியும் வழங்கப்பட வேண்டும். மகளிர் பணிபுரியும் இடங்களில் அவசியம் கழிவறை வசதி செய்து கொடுக்கப்பட வேண்டும். விற்பனையாளர்களுக்கு பணியில் சேர்பவர்களுக்கு தொகுப்பூதியம் இல்லாமல் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். ஒவ்வொரு சங்கமும் வருமான வரித்துறைக்கு உரிய காலத்தில் கணக்குகள் தாக்கல் செய்ய செய்ய வேண்டியுள்ளது. அதுபோன்று சரக்கு மற்றும் சேவை வரி குறித்த கணக்குகளும் குறிப்பிட்ட காலத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டிய கட்டாயமும் உள்ளது. இதற்கு பட்டய தணிக்கையாளர்களின் தேவை அவசியமாகிறதால் கூட்டுறவு தணிக்கைத்துறை உரிய காலக்கெடுவிற்குள் முடிவெடுக்கப்படுவதில்லை என்றும், ஆண்டு கணக்கில் கூட ஆகுவதும் இதனால் கூட்டுறவு தணிக்கை பயன்பாடு இன்றி போய்விடுகிறது என்றும், சங்கங்கள் ஒரே கணக்கில் இரண்டு தணிக்கை கட்டணம் செலுத்த வேண்டியுள்ளதால் காலத்தில் அவசியம் கருதியும் கூட்டுறவு தணிக்கையை விடுத்து பட்டய தணிக்கைக்கு அனுமதி செல்ல அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும், பணியில் இளையவர்களை விட மூத்த பணியாளர்கள் குறைவான ஊதியம் பெறும் நிலையில் உள்ள இடங்களில் இப்பிரச்சினைக்கு பதிவாளர் அலுவலகமே தெளிவான உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும், தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் பணிபுரியும் சங்கம் அங்காடி பணியாளர்கள் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, பொறியியல் பட்டம் பெற்று தகுதியும் திறமையும் கொண்டவர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள் என்றும், இவர்களுக்கு மாநில மையம் கூட்டுறவு வங்கிகளில் ஏற்படும் காலி பணியிடங்களை நிரப்பும் போது இருபது சதவீதம் பிரத்யேக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு தொடர்ந்து புதுக்கோட்டை மண்டல அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மோகன்.
விவரங்களையும் போராட்ட காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ராஜ்குமார்.
சப்ளை செய்யும் பொருட்களுக்கு புளூடூத் முறையில் நிறுத்தம் செய் இணைக்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, குறைக்காதே, குறைக்காதே, வீட்டு வாடகை பணியை குறைக்காதே, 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 வீட்டு வாடகை பணியை குறைக்காதே.
Travel brand. You know.